ஸ்கூலுக்கு போகும்போது ஏதா பிரச்சனைனா
நான் வழியில எங்கேயும் நிற்க கூடாது. பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போயிடும்.
உன்னை சின்ன பையன் நினைச்சது எவ்வளவு தப்பா போச்சு.
சின்ன பையன் தாங்க சார், ஆனா பிரச்சனைன்னு வந்தா.
என்ன துர்கா அப்படி பார்த்துட்டு வர?
சின்னையா, நான் பாக்குறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும். அப்படியே மனசுக்குள்ள காதல் வந்துட்டாலே தெரியும். நீ உன் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறன்னு கூட எனக்கு தெரியும்.
அப்படியா? சரி, நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்னடா இந்த மனுஷன் வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இப்படி கார்லயே கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு, அப்படி எங்க தான் கூட்டிட்டு போறாருன்னு நினைக்கிற? கரெக்டா?
ஆமா சின்னையா, எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
அதான் முன்னாடியே சொன்னனே, காதல் வந்துட்டா அப்படிதான்.
ஆ, இப்படிலாம் உங்களுக்கு பேச தெரியுமா சின்னையா?
ஏன் எனக்கு பேச தெரியாதா?
இல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன திட்டிருக்கீங்க. அப்போ உங்களை பார்த்தா எப்படி இருப்பீங்க தெரியுமா?
எப்படி இருப்பேன் சொல்லு பார்க்கலாம். ம்
ஐயோ, பயமா இருக்கும். ஆனா அப்படி இருந்த நீங்களா இப்படி மாறிட்டீங்க? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சரி, நான் அப்படி பேசுறது உனக்கு பிடிக்கலையா?
நான் எங்க அப்படி சொன்னேன்? நீங்க இப்படி பேசுறதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இப்ப நாம எங்க போறோம்னு நீங்க சொல்லவே இல்லையே.
துர்கா, உன் கூட ஒரு லாங் டிரைவ் போகணும். எப்பவும் வேலை வேலைன்னு டென்ஷனாவே இருப்பனா, இப்படி உன் கூட போறது மனசுக்கு இதமா அப்படியே பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி இருக்கு, லேசா இருக்கு. ஹே, என்ன முழிக்கிற?
ஆ, இல்ல பட்டர் ஏதோ பறக்குதுன்னு சொன்னீங்களே.
ஆ, பட்டரு கீ பன்னீரு எல்லாம் பறக்கும்.
ஆ
துர்கா, பட்டர்ஃப்ளைனா இந்த வண்ணத்து பூச்சி பார்த்துருக்கேல?
ஆ
ஆ, வண்ணத்து பூச்சி பறக்கிற மாதிரின்னு சொன்னேன்.
ஓ, என் கூட வந்தா அப்படி இருக்குன்னு சொல்றீங்களா?
அப்பா, புரிஞ்சுக்கிட்டியா? சரி, அப்படியே நம்ம பர்ச்சேஸ முடிக்கிறோம், வீட்டுக்கு போய்.
ஆ,
சரி துர்கா, பர்ச்சேஸ் போறேன்னு சொல்றேன், என்ன வாங்க போறோன்னு கேட்க மாட்டியா? ம்,
என்ன வாங்க போறோம்?
உனக்கு பிடிச்ச ஒண்ணு நான் வாங்கி கொடுக்க போறேன்.
எனக்கு பிடிச்சதா?
ம்,
அது என்ன?
ஆ, உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு?
ம், தெரியாதே.
ஆனா எனக்கு தெரியுமே.
அப்படியா?
ம்,
எனக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க.
ஆ, அது சஸ்பென்ஸ்.